வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். ஒவ்வொருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஜாப்பில் இருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருப்பாங்க, மெயினாக வந்து சாதிக்கிற இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சனி பகவான் தான் நல்லா இருப்பார். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு சனி பகவான் மட்டும் நல்லபடியாக உக்காந்துட்டாருன்னா ஆண்டி கூட அரசனாகலாம். அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மாதிரி. இப்போ படிப்பு நல்லா இருக்கணுமா, படிப்பு துறையில போவாங்களா, இவங்களுக்கு படிப்பு வச்சு ஏதாவது முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா புதன் பகவான் நல்லா இருக்கிறாரா, தொழில் துறையில சாதிப்பாங்களா, வாழ்ந்து காட்டுவாங்களா, வளர்ந்து காட்டுவாங்களா, இவங்க தொழில சாதிப்பாங்களா, அயல்நாட்டு யோகம் உண்டா அப்படி பார்த்தா சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் திருமணம் நடக்க வேண்டிய வயசுல திருமணம் ஆகுமா, குழந்தை பிறக்க வேண்டிய வயசுல குழந்தை பிறக்குமா, மண்மனை வாங்க வேண்டிய நேரத்துல மண்மனை வாங்குவாங்களா, வீடு வாசல் கட்டுவாங்களா, மொத்தத்துல பார்த்தா அவங்க வாழ்க்கையில வந்து பாக்கியங்கள் கிடைக்குமா, சொந்தமா எல்லாமே நடக்குமா அப்படி பார்த்தா குரு பகவான் நல்லா இருக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மாதிரி. அப்படி பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் வந்து தொழிலுக்கு காரணம். உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுப்பார், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுப்பார். நம்ம கஷ்டப்படுறதுக்கு தகுந்த மாதிரி நாலு காசு நம்ம மிச்சம் பண்ண முடியும். சனி பகவான் போய் நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ, பகைப்பட்டிருந்தாலோ, நம்ம கிரகத்துல செயல் இழந்திருந்தாலோ, நம்ம என்னதான் பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அந்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஆனா பொது பலன்ல பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவது விரைச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாதசனி, 2.5 2.5 2.5 3 2.5 7.5 சனியில 7.5 வருஷம் படாத பாடுபட்டுட்டீங்க. இதுலயும் மங்குச்சனியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, பொங்கு சனியா இருக்கிறவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சில காரியத்தை சாதிச்சிருப்பீங்க. மாரகச்சனியில இருந்தவங்களுக்கு சிலருக்கு உயிர் கேடு கொடுத்திருப்பாரு, கெண்ட கிரகத்தை கொடுத்திருப்பாரு, விபத்தை கொடுத்திருப்பாரு, இது போல பண கஷ்டத்தை கொடுத்திருப்பாரு. அது போல இந்த மார்ச் 29ல இருந்து தான் சனி முடிஞ்சு உஷப்பான்னு சொல்லி வெளியில வந்து சந்தோஷமா இருந்தீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சி நடந்ததும் தெரியல. இப்போ மறுபடியும் வந்து சனி பகவான் வக்கரத்துக்கே வந்துட்டாரு. ஆமாங்க, இந்த மார்ச் அதாவது சாரி அதாவது இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு போறாரு. அப்ப இந்த ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்கரம் அடைகிறவரு இந்த ஜூலை மாசத்துல 19 நாள்.
ஆகஸ்ட் மாசம் 30 நாள், செப்டம்பர் மாசம் 30 நாள், அக்டோபர் மாசத்துல 31 நாள், நவம்பர் மாசம் 28 நாள். இது எல்லாம் நீங்க கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது 138 நாள், கிட்டத்தட்ட ஒரு 4.25 மாசம் 4.5 மாசம் வச்சுக்கலாம். இந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போறார். அப்ப சனி வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா எப்பயுமே இயல்புக்கு மாறாக செயல்படுவார். இயல்புக்கு மாறாக செயல்படுவார்னா எப்படி? எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா இருந்ததோ அந்தந்த ராசிக்காரங்களுக்கு மீண்டும் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பார். இயல்பத்து நிலைமைக்கு போகும்போது நல்லா இருந்தாரா, வக்கரமாகும் போது கஷ்டத்தை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, வக்கரம் அடையும் போது அவங்க நல்லா இருப்பாங்க. அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இப்பதானே ஏழரை சனி முடிஞ்சது, பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு இல்லையா? அப்ப இந்த உடைய ஜூலை 13 இருந்து நவம்பர் 28 வரைக்கும் ஒரு 138 நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும், அதாவது நான் இருக்கிறேன்னு சொல்லி மற்றவங்களுக்கு உதவி பண்ண வேண்டாம். உதவி பண்ணா கூட உபதிரத்துல தான் முடியும். கொடுத்துருந்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது, வாங்கியிருந்தா அவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியாது, வச்சிருந்தீங்கன்னா திருப்ப முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனியில் எப்படி கொஞ்சம் முடக்கமா இருந்தது அது போல கொஞ்சம் முடக்கமா இருக்கும். அதனால நினைச்ச வரனா விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க, மாத கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா சனி பகவான் இப்ப வக்கரமாகறாரு, அதனால கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்துற, கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க, சரிங்களா? ஏன்னா நமக்கு ஏதாவது மார்க்க நம்ம ஏழரை சனிலாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நமக்கு எந்த பயம் வேண்டாம், நல்லா இருப்போம்னு சிலர் கூட சொல்லியிருப்பாங்க. இல்லை நானே கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா நல்லா தான் இருந்தது. இப்ப வக்கரமாகறதுனால கொஞ்சம் ஆப்போசிட்டா வேலை செய்வாரு, கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொல்றேன், மற்றது ஒண்ணும் இல்லை, ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது ருணரோக சத்ரு குருவா இருக்கிறாரு, அருமையான குரு. அப்ப உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ணினாலும் குரு பகவான் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, ருணரோக சத்ரு குருவா இருக்கிறார். அதனால பாத்தீங்கன்னா சிரமத்தை சனி பகவான் கொடுத்தாலும் அதை ஜமாளிக்கிற திறமை யாருகிட்ட இருக்குதுன்னா குரு பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்குது. குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு தொழிலில் ஓரளவுக்கு நார்மலா தான் போகும், ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு நல்லா போகும். ஆனா புதுசா நம்ம ஒரு ஆர்டர் ஒரு கமிட்மெண்ட்டோ ஏதாவது நான் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோன்ற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு வேண்டாம்னு நான் சொன்னது, ஒன்னாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 8ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துட்டாரு. அதனால பார்த்தா கண்டிப்பா உறவுகள் உங்களை தேடி வரும்.
நட்பு பழக்க வழக்கங்கள் கண்டிப்பா வந்து சேரும். நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு யார் வகையிலேயாவது உங்களுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால பார்த்தா உங்களுக்கு பட்டம் பதவி பாராட்டுகள் கிடைக்குதோ இல்லையோ, புது அனுபவங்கள் கண்டிப்பா நீங்க கத்துக்கலாம். அதனால விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கண்டிப்பா சின்ன சின்ன விஷயத்துல மகர ராசிக்காரங்க நான் என்ன கேட்கிறேன்னா விட்டு கொடுத்து போங்க. அதாவது எதா இருந்தாலும் பேசி முடிவெடுத்துருங்க. வீட்டுல ஒன்று சொல்றாங்களா கலந்துக்கோங்கன்னு சொல்றேன் நான், ஒன்னாச்சுங்களா? ஏன்னா பிடிவாதம் வேண்டாம். ஏன்னா இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு வக்கரகதிக்கு வர்றதுனால தன் சொல்லு தனக்கு சுமையா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கவனமா இருங்க. ஒண்ணு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. புத்திர காரகனே உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான். பொதுவா வந்து எப்பயுமே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டா சுக்கிரன் தான். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி தொழிலுக்கு அதிபதி சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரன் வந்து யாருன்னா தொழிலுக்காரகன், புத்திரக்காரகன், புத்திரஸ்தானத்திலே உட்காந்துட்டாரு. அப்ப குழந்தை பாக்கியத்துக்கு தடையா இருந்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார் இல்லையா? ஜூலை 26 வரைக்குமே சுக்கிரன் தன் சொந்த வீட்டில தான் இருப்பாரு. அதனால் நல்லா சப்போர்ட் பண்ணுவாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், அது உங்களுக்கு சாதகமா இருக்கும், அது பயன்படுத்திக்கோங்க. மெயினாக புத்திர பாக்கியத்துக்கு சுக்கிர பகவான் சப்போர்ட் பண்ணுவாரு, தொழில் மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம். குறிப்பா சுயதொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. புதன் பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து வேலை செய்யறவங்களுக்கு, இன்ஜினியர் IT company வேலை செய்யறவங்களுக்கு பட்டம் பதவி பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையில கொஞ்சம் பிரச்சனையாகி வேலை கூட நிறைய பேத்துக்கு பறி போயிருக்கும். அவங்களாவே வேலை விடுற நிலைமை கூட வந்திருப்பாங்க. அது எல்லாமே இப்ப மாறி போயிடும், நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் புத்திக்காரன் போய் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. யார் வீட்டுல உட்காந்துருக்கிறாருன்னா சந்திரன் கடகராசியில தன் தாய் வீட்டுல போய் உட்காந்துட்டாரு. அதனால நல்லா இப்ப ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பிடுறோம். அப்படி பார்த்தா அந்த பொண்ணு திரும்பி அம்மா வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி கொஞ்சம் புத்திமதி சொல்லி பிரச்சனை இருந்தா விட்டுருமா, நல்லா இருமா, இப்படி இருமா, இப்படி இருமான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பொண்ணுக்கும் ஒரு புத்தி, அதாவதுன்றது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அது போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் தன் தாய் வீட்டுல உட்காரக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு இது சாதகமான நேரம் தான் நான் சொல்லுவேன். 1000 விஷயத்தையும் சொல்லலாம் அதில். ஏன்னா புத்திமதி சொல்ற இடம், அதாவது யோசனை, அறிவாளி, திறமை, மூளை செயல்படுற இடம், கிட்டத்தட்ட எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த 18 தேதி வரைக்குமே உங்களுடைய மூளை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 18 தேதிக்கு மேலே புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சிடறாரு. ஆனால் அதே வக்கரம் அடைஞ்சு அதே கடகராசியில் இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் மாற்றமெல்லாம் இருக்காது. சரிங்களா? அதான் சிரமம் இருக்காதுன்னு சொல்றேங்க. ஒன்று. அடுத்தது சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடமும் சொந்த தொழிலுக்கு 10ஆம் இடம்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியன். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் 17 தேதி வரைக்குமே உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் கிடைக்கும், அனுபவங்கள் கிடைக்கும், நட்பு கிடைக்கும், பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். கம்முன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு உழைச்சி கொடுக்கறதுக்கு பதிலாக நாமளே இந்த வேலையை ஆரம்பிச்சா என்ன யோசனை எல்லாம் தோணும். அப்படி ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு ஆரம்பிங்க, நல்லாவே இருக்கும். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை, நல்ல மாற்றங்களை கொடுத்துருக்கிறாரு, நல்லாவே இருக்கும். சரிங்களா? சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இதுக்கு மேல மதில் மேல இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாம ஏழரை சனியில சிரமப்பட்டீங்க. அதனால இப்ப அந்த சனி வக்கரம் அடைஞ்ச காலம் கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டு உங்க ஜாதகம் நல்லா இருந்தா அந்த துறைக்கு போலாமா, அது பண்ணலாமா, அது மட்டும் முடிவெடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா?